Film today நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கோலிவுட்ல பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம்தான் nayanthara vignesh shivanஐ விவாகரத்து செய்வாரா? இதை பற்றின முழு விளக்கம் தான் பார்க்க போகிறோம். அவளை உச்ச நட்சத்திரமாகவும் லேடி சூப்பர் ஸ்டார்னும் அழைக்கப்படுற nayanthara சமீப காலமாக பல சர்ச்சையில் சிக்கிக்கிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ விக்னேஷ் சிவனா கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம்னு ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க. இந்த விஷயம்தான் இப்போ பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்குன்னு சொல்லலாம். விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் கல்யாணம் பண்ணதுல இருந்து பல சர்ச்சைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனால் அது எல்லாமே ஓல்டு நியூஸ் தான். இப்போ ரீசெண்டாக வந்த சர்ச்சை எங்க இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வெளியான நயன்தாரா பியாண்ட் the fair டேல்ங்கிற டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியானது. இது முழுக்க முழுக்க நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் எப்படி மீட் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க, சொல்லப்போனால் அவங்க கல்யாண வீடியோ. இது ரிலீஸுக்கு முன்னாடியே டீசர் வெளியாகி அதில் நானும் ரவுடிதான் படத்தோட கிளிப்ஸ் இருந்ததால் அந்த படத்தோட ப்ரொடியூசர் தனுஷ் நோட்டீஸ் அனுப்பி இருந்தார். இந்த கிளிப் நீங்கள் படத்தில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா 10 கோடி ரூபாய் கேட்டு அந்த நோட்டீஸில் சொல்லியிருந்தார். எதுக்காக தனுஷ் இப்படி பண்ணி இருக்காருன்னா, நானும் ரவுடிதான் படத்தை தனுஷ் ப்ரொடியூஸ் பண்ண vignesh shivan இயக்கி விஜய் சேதுபதி மற்றும் nayanthara நடிச்சு இருந்தாங்க. இந்த படத்தை ஆரம்பிக்கும் போது 10 கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஆரம்பிச்சு பாதியில விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் காதலிக்க ஆரம்பிச்சு அவங்க காதலை வளர்க்கவும் நயன்தாராவை இன்னும் அழகா காட்டவும் எடுத்த ஃபுட்டேஜை திரும்ப திரும்ப எடுத்து படத்தோட பட்ஜெட் 20 கோடி ரூபாய்க்கு மேல போயிருச்சு. இதுல கோபமான தனுஷ் மன உளைச்சலுக்கு ஆனானதாகவும் அதனால தான் இப்படி 10 கோடி ரூபாய் கேட்டு இருக்காருன்னு சொல்லப்படுகிறது. அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக nayanthara ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதுல குறிப்பா அவங்க சொன்னது கஸ்தூரி ராஜாவின் மகன் அப்படின்னும் செல்வராகவனின் தம்பி அப்படின்னும் அவங்க மூலியமாக சினிமாவுக்கு வந்தவர் தனுஷ் அப்படின்னும் விமர்சனம் பண்ணி எழுதியிருந்தாங்க. இது அந்த டைம்ல பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. சரி, படம் ரிலீஸுக்கு அப்புறம் என்ன சர்ச்சை அப்படின்னு கேட்டா, அந்த டாக்குமெண்ட்ரி பிலிம்ல முழுக்க முழுக்க nayanthara ஆதிக்கம்தான். அதுல வர எல்லாருமே லேடி சூப்பர் ஸ்டார். அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, அவங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணி இந்த இடத்துக்கு வந்தாங்க தெரியுமா அப்படின்னு nayanthara புராணம் தான் பாடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கல்யாண வீடியோவில் மாப்பிள்ளையே கடைசி 5 நிமிஷம் தான் கேமியோ பண்ணியிருக்காரு. இது மீம் கிரியேட்டர்ஸ்னாலையும் நெட்டிசன்களாலையும் பயங்கரமாக ட்ரோல் பண்ணப்பட்டுச்சு.
உதாரணத்திற்கு கவுண்டமணி சார் காமெடி ஒன்று, இங்கே இவ்வளோ அமுலி துமுலி நடந்துக்கிட்டு இருக்கு, யாருடா இவன் டம்மியாக உக்காந்து மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இந்த காமெடியோட இது மிகவும் பொருத்தமாக இருந்துச்சு. அதன் பிறகு பயங்கரமாக ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான் கலாட்டா பிளஸில் வெளியான mega pan India directors round table. இதில் மலையாளத்தில் இருந்து 2 டைரக்டர்ஸும், தெலுங்குல இருந்து ஒரு டைரக்டரும், ஹிந்தியில இருந்து ஒரு டைரக்டரும், பெங்காலில இருந்து ஒரு டைரக்டரும், தமிழில் இருந்து 2 டைரக்டரும் கலந்து கொண்டிருந்தாங்க. இதில் தமிழில் இருந்து போனவங்க தான் vignesh shivan மற்றும் ராஜ்குமார் பெரியசாமி. இதில் ட்ரோல் பண்ண என்ன இருக்குன்னு தானே கேட்குறீங்க. ட்விஸ்டே அங்கே தான் ஆரம்பிக்குது. இதில் கலந்துக்கிட்ட எல்லா டைரக்டருக்குமே இந்த வருஷம் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். அதிலும் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கிய அமரன் திரைப்படம் ஒரு படமாகவும் அது வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றியானது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் விக்னேஷ் சிவனுக்கோ கடந்த 2 வருடமாக எந்த படமும் வரவில்லை என்றும் இது எல்லாம் நயன்தாராவின் இன்ஃப்ளூயன்ஸ் தான் என்றும் ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா அமரன் படத்தை தாண்டியும் நல்ல படங்கள் தமிழ் சினிமாவில் இந்த வருடம் வந்திருக்கிறது. உதாரணத்திற்கு Meiyazhagan by Premkumar, Lubber Pandhu by Tamilarasan, Maharaja by Nithilan Saminathan அப்படின்னு பல படங்கள் இருந்தும் அவங்களெல்லாம் கூப்பிடாம எதுக்கு விக்னேஷ் சிவனை கூப்பிட்டுருக்காங்கன்னு ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. அதிலும் அவர் பேசிய விஷயம் என்னை அறிந்தால் படத்தோட ஷூட்டிங்ல இருக்கும்போது vignesh shivan கிட்ட தல அஜித் உங்களோட நானும் ரவுடிதான் படம் பார்த்தேன், எனக்கு ரொம்பவும் பிடிச்சது, அதுல பார்த்திபன் கேரக்டர் பர்சனலா ரொம்பவே பிடிச்சிருந்தது என்று சொல்லியிருப்பார். அதுல என்னையா ட்ரோல் பண்ண கண்டென்ட் இருக்கு அப்படிதானே கேட்குறீங்க. அகைன் ஒரு ட்விஸ்ட் இங்கே தான் இருக்கு. என்னன்னா நானும் ரவுடிதான் படம் ரிலீஸ் ஆனது அக்டோபர் 21, 2015. ஆனால் என்னை அறிந்தால் படம் ரிலீஸ் ஆனது பிப்ரவரி 5, 2015. அது எப்படி அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆன படத்தை பிப்ரவரியில் பார்த்திருப்பாரு தல அஜித்? ஒருவேளை டைம் டிராவல் பண்ணி பார்த்திருப்பாரோ அப்படி என்று நெட்டிசன்கள் போட்டு கலாச்சி தள்ளிட்டு இருக்காங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச மீம்னா கலகலப்பு படத்தில் சந்தானம் கேட்பார் இல்லையா, அது எப்படி திமிங்கலம். அப்புறம் புதுப்பேட்டை படத்தில் அவசரப்பட்டிய குமார். இதனாலேயே vignesh shivan தன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை கூட டீஆக்டிவேட் பண்ணிட்டு போயிட்டாரு. இதுக்கு இடையில தான் பாண்டிச்சேரியில் இருக்க கவர்மெண்ட் ஹோட்டலை சீகல்ஸ் ஹோட்டலை விலைக்கு கேட்டதாக சோசியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. அதை குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் என்னோட லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படத்தோட ஷூட்டிங்க்கு பாண்டிச்சேரி ஏர்போர்ட்க்கு பர்மிஷன் கேட்க போனேன். என்னோட மேனேஜர் அவரோட பர்சனலுக்காக அந்த ஹோட்டலை கேட்டார். அது இப்போ நான் கேட்டதாக ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? ட்விட்டரில் எதையாவது தப்பாக போஸ்ட் பண்ணிட்டு சர்ச்சையானதுதான் அது நான் இல்லை என் அட்மின் தான் போட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் எது உண்மைன்னு யாருக்கு தெரியும்? ஒருவேளை அவர் சொல்றது கூட உண்மையாக இருக்கலாம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது பிரபல விமர்சகர் ஒருவர் விக்னேஷ் சிவனை புஷ்பா புருஷன்னு சொல்லி அடையாளம் சொல்லியிருக்காரு. விக்னேஷ் சிவனுக்கு தனியாக ஒரு பேர் இல்லை, நயன்தாராவின் நிழலில் தான் இருக்காரு. இப்போ அவர் யாருன்னா நயன்தாராவின் புருஷன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி nayanthara அந்த பேட்டியில விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம், அது மாதிரி அடிக்கடி எனக்கு தோணும், இப்போ கூட நான் குற்ற உணர்ச்சியில தான் இருக்கேன் என்று கூறியுள்ளார். இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் தான் அவனை இழுத்து விட்டேன். அவர் லைஃப்பில் நான் இல்லை அப்படின்னா அவருக்குன்னு ஒரு தனியாக நேம் இருந்திருக்கும், டைரக்டர், லிரிக்ஸிஸ்ட்னு அப்படின்னு அவருக்குன்னு ஒரு ஃபேம் இருந்திருக்கும். என்னோட ஃபேம் அவரை ஓவர் ஷேடோ பண்ணிருச்சு. மற்றபடி அவர் ரொம்ப நல்லவர், திறமையானவர் என்று எமோஷ்னலாக பேசியிருக்காங்க.